குடிகார உமர் அவர்களின் கல்மனதை கரைய வைத்த இறைதூதர் அவர்களின் இனிய கிராத். உமரை வாளோடு பிடித்து நபியவர்கள் உலுக்கி எடுத்த போது உமர் அலி அவர்கள், அல்லாவின் தூதரே, நான் இஸ்லாத்திற்கு மிகவும் தூரமானவனாக ஒரு காலத்தில் இருந்தவன்தான். அது மட்டுமல்ல, மதுவை விரும்பி குடிக்கும் முழு குடிகாரனாகவும் இருந்தேன். மக்காவில் கஸ்வரா என்னும் பகுதியில் குரேசியர் கூடும் அவையில் மது பரிமாறப்படுவது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் மது அருந்திட அங்கு சென்றபோது எவரையும் அங்கு காணவில்லை. அப்போது என்னுடன் குடிக்கும் தோழர் ஒருவரை நாடிச் சென்றபோது அவரையும் அங்கு காணவில்லை. குடிக்க இயலாத அந்த சூழலில் அருகிலுள்ள கபா ஆலயம் சென்று ஈரேழு முறை தவாப் சுற்றலாம் என எண்ணி அங்கு சென்றபோது ஓர் இனிமையான குரல் ஓதல் கேட்டு என் மனம் அத்திசை நோக்கி என்னை இட்டுச் சென்றது. அங்கே அஸ்வத் கல்லுக்கும் யமானி மூலைக்கும் நடுவில் நின்று தாங்கள் தொழுது கொண்டிருந்தீர்கள். நான் தங்களை நெருங்கி வந்தேன். உங்களின் ஓதலை கேட்க இன்னும் நெருங்கினேன். எனக்கும் உங்களுக்கும் இடையே நடுவில் கபாவின் திரைத்துணி மட்டுமே இருந்தது. உங்கள் ஓதல் கேட்டு என்னுடல் குலுங்கியது, நடுங்கியது, மனம் இளகியது, லேசாக கரைந்து விட்டது. கண்மூடி கேட்ட வண்ணம் நான் என்னை மறந்தேன். கண் திறந்து பார்த்தபோது என் கண்கள் குளமாகி என் தாடி வழியே வழிந்து என் ஆடை முற்றிலும் நனைந்துவிட்டது. நீங்கள் தொழுது முடித்து திரும்பும் வரை நான் நின்ற இடத்தை விட்டு என்னால் நகர முடியவில்லை. இதோ இன்று நான் அல்லாவையும் அவனுடைய தூதருமான உங்களை அல்லாவிடமிருந்து நீங்கள் கொண்டு வந்த இறைவேதத்தையும் நம்பிக்கை கொள்வதற்காக உங்களுடன் வந்துள்ளேன் என உமர் அலி அவர்கள் கூறியதுதான் தாமதம். நபி அவர்களிடம் பிடி தளர்ந்தது. நபி தோழர்களின் கண்கள் நீரை வாரி இறைத்தன. அல்லாஹு அக்பர் என்று இறைதூதர் சல் அவர்கள் முழக்கமிட்டார். நபி தோழர்களும் அல்லாஹு அக்பர் என உணர்ச்சி பொங்க கூவினர். அந்த இல்லம் முழுக்க அல்லாஹு அக்பர் என இறைவனை பெருமிதப்படுத்தி நிரம்பி வழிந்தது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் குடிகார உமர் அவர்களின் கல்மனதை கரைய வைத்த இறைதூதர் சல் அவர்களின் இனிய கிராத் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.